அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு நம்முடைய சீரடி பாபா சோதர நிலையத்தின் சார்பாகவும் இயற்கை சுக ஆலயம் சார்பாகவும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம இன்றைக்கு பார்க்க போறது ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். இதற்காக ஒரு பதிவு முன்னால போட்டிருக்கோம். ராகு கேதுன யாரு, அவர்கள் பெயர்ச்சி எப்படி, எந்த மாதிரி இது, அந்த விவரங்கள் பூரா ஒரு முந்தின பதிவுல இருக்கு. இன்றைக்கு பனிரெண்டு ராசிகளோட பலன்கள் பூரா பார்க்க போறோம். சோ இதுக்கு முந்தின பதிவு நீங்க பார்த்தீங்கன்னா தான் இப்ப பேசுறதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்ப உதாரணத்துக்கு இப்ப ராகு கேது பெயர்ச்சி எப்ப நடக்குதுன்னா, திருக்கணித பஞ்சாங்கத்துப்படி பதிமூணு ரெண்டு, வாக்கியத்துப்படி அஞ்சு மூணு. நம்ம இப்ப திருக்கணிதம்னு எடுத்துக்கிட்டனால பதிமூணு ரெண்டுல எப்படி இருக்கும்னு பாக்குறோம். இதுல இப்ப ரெண்டு கட்டம் இருக்கு, ராசி கட்டம். இது வந்து ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்னால உள்ள கட்டம். ராகு கேது பெயர்ச்சி அன்னைக்கு உள்ளது இந்த கட்டம். இதான் நீங்க பார்க்க வேண்டியது. அதாவது இந்த பெயர்ச்சிக்கு முன்னால ராகு கேது எங்க இருக்காங்கன்னா, ராகு கடகத்தில் இருக்கார், கேது மகரத்தில் இருக்கார், சனி தனுசுல இருக்கார், குரு விருச்சகத்துல இருக்கார். குரு வந்து இப்போதைக்கு பெயர்ச்சி இல்லை, அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறாருங்க. சனி பகவானுக்கு இந்த வருஷம் பெயர்ச்சி இல்லை, இங்கே தான் இருப்பார். ராகு கேது மட்டும் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு போறார். கேது மகரத்திலிருந்து தனுசுக்கு இறங்குகிறார். இதுதான் ராகு கேதுனுடைய பெயர்ச்சி அன்னைக்குள்ள நிலவரம். அப்ப அன்றைக்கு குரு வந்து விருச்சகத்துல இருக்கா, சனி பகவான் தனுசுல இருக்கா, ராகு பகவான் மிதுனத்துல இருக்கா, கேது தனுசுல இருக்கா. இப்ப நம்ம பார்க்க போறது மேச ராசி காரனுக்கு என்ன பலன், ராகு கேது பெயர்ச்சி மேச ராசிக்காரருக்கு எப்படி இருக்கும்? காலபுருஷனுடைய முதல் ராசி மேசராசி. அப்ப சந்திரன் மேசத்தில் இருக்கும். இப்ப நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, பழைய இது பெயர்ச்சிக்கு முன்னால நாலு இருந்திருந்தா ரொம்ப குடும்பத்தில் மிகப்பெரிய கஷ்டங்கள்லாம் இருந்து, குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்து, எந்த முயற்சி எடுத்தாலும் தோல்விகளாகவும் வீண் முயற்சி வீண் அலைச்சலாகவே இருந்தது. இப்ப ராகு மிதுனத்துக்கு போனனால சந்திரன் என்ற மீசராசி மேசராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு ராகு வந்துட்டார். அப்ப மூன்றாம் இடத்துக்கு ராகு வந்தவுடனே முதலில் அவர் செய்வது குடும்பத்தில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். மொத்தத்துல பன்னிரண்டு ராசியில மேசராசிக்காரர்கள் ராகு கேது பெயர்ச்சியில சூப்பர். ஒரு சாக்கை வச்சுக்கிட்டு அழலாம், அந்த அளவுக்கு அபரிதமான யோக பலன்களை ராகு கேது இந்த மேசராசிக்கு கொடுக்குறாங்க. சோ மூணில் போன உடனே முதலில் அவர் செய்வது குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், ஆனந்தம் அதை கொடுக்காங்க. அடுத்து உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். சில நேரம் it may be chronic or permanent, சாகும் வரை இருக்கும். இந்த நோய் உங்களை விடாதுன்னு சரி, நீங்க நிரந்தர நோயாளியா கூட இருந்திருக்கலாம். இந்த ராகு இந்த இடத்துல வந்து செய்யக்கூடிய ஒரு அதிசயமே என்னன்னா, இந்த நிரந்தர பேஷண்டா இருந்தாங்க இல்லையா, அவர்கள் கூட குணமாவார். உதாரணத்துக்கு டயபெட்டிக் எடுத்துக்கோங்க, இது லைஃப் லாங்கிறாங்க, கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிட்டு இல்லைன்னா இன்சுலின் போட்டு போயிட்டே இருக்கணுமாங்க. இந்த மாதிரி கிரானிக் அல்லது பெர்மனன்ட் டிசீஸ் சொல்வார்களே, அது கூட இப்பொழுது இந்த பயிற்சிக்கு பிறகு குணமாகும். சோ குடும்பத்தில் நிம்மதி, அடுத்து உடல் ஆரோக்கியம், வீண் அலைச்சல், வீண் கவலை எல்லாம் வந்து இருந்தது, இப்ப அதெல்லாம் இருக்காது. அது மாதிரி உதவிகள் தேடி வரும். உங்களுக்கு ஒரு பண பிரச்சனை, அதை ஏதாவது ஒரு விஷயத்துல ஹெல்ப் தேவை இருக்குன்னா உடனே தேடி வருங்க. அதே மாதிரி இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய சிறு சிறு முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். அனைத்து முயற்சிகளுமே வெற்றியை கொடுக்கும். அது மாதிரி கொஞ்சம் திருமண வரங்களை தடங்குகள் வந்து தாமதமாயிருக்கலாம், முடிவில் நல்ல வரங்கள் அமையும். கேது இங்க வந்துட்டார். அப்ப ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கு வந்திருக்கார். இப்ப பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது, அப்ப மூணு ஒன்பது, ஒன்பது கேது மூணில் ராகு. இந்த ஒன்பது கேது வந்த உடனே என்ன செய்வார் அப்படின்னா, வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். கல்யாணம், சீமந்தம், மொட்டை போடுதல், காது குத்துதல், நிச்சயம் பண்ணுதல், வரன் பேசுதல், இந்த மாதிரி நிறைய அந்த ஒன்பது கேது இருக்க நடைபெறும். அப்ப சுப செலவை டோரை திறந்து விட்டுருவார் கேது.
ஒரு சைடு இன்கம் வர ஆரம்பிச்சிடும். ராகு கொட்டுவார். ராகு குடிக்கின்ற பொழுது யாரும் தடுக்க முடியாது. வேண்டாம் என்று நினைக்கின்ற பொழுது யாரும் கொடுக்க வைக்க முடியாது. இப்ப கொடுக்கறதுக்குன்னே வந்திருக்காரு ராகு. சோ கொட்டிக்கிட்டே இருப்பார். இந்த பக்கம் ஓட்ட மாதிரி போய்கிட்டே இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இது சுப செலவு. ஒரு சம்பாத்தியம் என்பதே சுப செலவு செய்வதற்காகத்தான். ஒட்டனமா போட்டு வச்சுட்டு சாகிற வரைக்கும் அது பிடிக்காம இருந்தா யாருக்கு பிரச்சனை? சோ சுப செலவு கட்டாயம் உண்டு. அந்த சுப செலவுக்கு வருமானம் வரும். வீட்டில் மங்கள காரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். இது போக நிறைய தீர்த்த யாத்திரை, பாடலில் இடம்பெற்ற ஸ்தலங்கள், தேவாரம், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் ஏற்பட்ட நூத்தி எட்டு திருப்பதி, இந்த மாதிரி தீர்த்த யாத்திரைகள், புண்ணிய யாத்திரைகள், கோவில் குளங்கள், இதெல்லாம் போறதுக்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். கங்கா ஸ்நானம் ஆகும். கோ பூசை நடத்துவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் அந்த குடும்பத்துல. இப்ப தொழிலை பார்ப்போம். ப்ரொஃபஷன், தொழில் வேலை பார்க்கறாங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்ப தொழில வேலை பார்க்கறவங்களுக்கு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு பிரச்சனைன்னா, ஹையர் ஆபீசர் படா படுத்தி துன்பமா கொடுத்து இந்த மனுஷனை எப்படிதான் வேலை பார்க்கறதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படி நீங்க செய்த வேலைக்கெல்லாம் ரெகக்னிஷன் இல்லாம இருந்திருக்கும். இப்ப பேச்சுக்கு பிறகு அந்த ஆளே டிரான்ஸ்பர் ஆனாலும் ஆயிடும். உங்களுக்கு யார் மேலதிகாரி துன்பம் கொடுத்து கொண்டு தொந்தரவு என்று நினைத்தீர்களோ, ஒன்னு டிபார்ட்மெண்ட், உங்க டிபார்ட்மெண்ட் விட்டுட்டு அடுத்த டிபார்ட்மெண்ட் போயிடுவாரு, அல்லது he may be transfer, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு மாத்தி போயிடுவார். அது ஒண்ணு. அடுத்து உங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வாய்ப்பு, பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு ஏதாவது அரியர்ஸ் ஆஃப் பேமெண்ட், ஏதாவது டிஏ பில்லு, கிராஜுட்டி அல்லது ஏதாவது பணங்கள் வராமல் பெண்டிங்ல இருந்தா அந்த பணங்கள்லாம் ரிலீஸ் ஆகி பேமெண்ட் ஆகி. அது மாதிரி நீங்க அந்த வேலைக்கு அலையிறீங்கன்னு வைங்க, ஒரு சின்ன முயற்சி செஞ்சா கூட சக்சஸ் ஆகும். இங்கெல்லாம் தடங்களாவே இருந்திருக்கும், இப்ப அப்படி இல்லை, நல்லா நடக்கும். அடுத்து பாராட்டுக்கு ரெகக்னிஷன், நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையும் பாராட்டப்படும், உங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கப்படும். வேற பிரமாணம் செய்யறாருன்னு சொல்லி பாராட்டுக்கள், அங்கீகாரம். அது மாதிரி என்ன நான் ரெசிடென்ட்ஸ், வெளிநாட்டில் வேலை செய்பவர்கள் அற்புதமான காலம். இந்த அமெரிக்கா போன்ற நாடுகள் வேலை செய்பவர்கள் ஸ்டெபிலிட்டி இல்லை, ப்ரொஃபஷன்ல ஒரு அந்த நிரந்தர தன்மை, நிஸ்திரத்தன்மை இல்லையேன்னு வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஓகே, இனிமேல் நிஸ்திரத்தன்மை கிடைக்கும். என்ஆர்ஐ காரங்களுக்கு it is a boom, சூப்பரா இருக்கும், நல்லா காலம் பிரமாதம். அதே மாதிரி வேலையில சில டிரான்ஸ்பர் இருக்கலாம், இடமாற்றம் வரலாம். ஒன்று இன்ஸ்டிடியூஷன்ல ஒரு கார்பரேட் கம்பெனி இன்னொரு கார்பரேட் கம்பெனி போகலாம், அல்லது டிரான்ஸ்பர் இருக்கலாம். அனைத்தும் இந்த மேசராசிக்காரர்களுக்கு நன்மையே. அது மாதிரி ஒரு வேலையின் காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டுமா இருந்ததெல்லாம் மாறி இனிமேல் வீட்டு சாப்பாடு சாப்பிடலாம். குடும்பத்தோட இருந்து வேலை பார்ப்பீங்க. அந்த ஊர்லயே குடும்பத்தை கொண்டு வச்சுக்கிட்டீங்க. ஓ ப்ரொபோசலும் ஃபேமிலியும் ஒரே ஊர்ல இருக்கும், வீட்டு சாப்பாடு கிடைக்கும், குடும்பத்தில் உங்களுடைய பிரியம் சந்தோஷம் கூடும். அதே மாதிரி டெம்பரரியா வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க இல்லையா, டெம்பரரி ஸ்டாஃப், அவங்களுக்கு பெர்மனண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதெல்லாம் ராகு தூக்கி கொடுக்குற. கேது என்ன செய்வாரு? கேது இந்த ஒன்பது சனியோட சம்பந்தம், ரொம்ப காசியஸா இருக்க வேண்டியது. சனி என்பது மேக்சிமம் லேபர்ஸ் சொல்லுவோம். ஸோ கோ ஒர்க்கர்ஸ், நமக்கு கீழே வேலை பார்ப்பவர்கள், இந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக பழக வேண்டும். எதையும் நீங்கள் மனம் திறந்து ஓப்பனாக பேசாதீர்கள். பரிவர்த்தனை வேண்டாம். வேலை உண்டு அவர்கள் உண்டு போய்கிட்டே இருக்கணும். இவங்ககிட்ட எதை பற்றியோ அல்லது மேலதிகாரிகளை பற்றியோ அல்லது உங்க விஷயத்தை பற்றியோ பரிவர்த்தனை வேண்டாம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து கவர்மெண்ட் ஆபீஸ், இப்ப தொழில் நடத்தி கூட அல்லது வியாபாரம் நடத்தி கொடுங்க. தொழிலதிபர்கள் வியாபாரம் வியாபாரம் இவர்களுக்கு எப்படி இருக்கும்னா, இது வரைக்கும் கவர்மெண்ட்ல சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். அரசாங்கத்தின் மூலமாக கவர்மெண்ட் ஷாப்பு, கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், இதுல சில தொந்தரவுகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்ப ரிலீஸ் ஆகும், சுமூகமாக இருக்கும். கவர்மெண்ட் சப்போர்ட் கிடைக்கும். கவர்மெண்ட் ஸ்டாஃப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த டோர் கிளியரா தரும். அடுத்து நியாயமற்ற போட்டிகள்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு பொருள் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கான், பதிமூணு ரூபாய்க்கு விற்கிறான். போட்டியாளர்கள் வந்து ஒன்பது ரூபாய் எட்டு ரூபாய்க்கு விற்றாங்கன்னா அது கட் த்ரோட் காம்படிஷன் பாங்க. நியாயத்துக்கே வராது. அசலுக்கு கீழே வச்சு உங்களை கூட போட்டியில படா படுத்திருப்பாங்க. இப்ப அந்த போட்டிகளோட சிரமம் இருப்பாங்க. அது மாதிரி பார்ட்னர்ஷிப் கன்சர்ன், இந்த பார்ட்னர் பங்குதாரர்கள் கருத்து வேற்றுமைகள் முந்தி இருந்திருக்கலாம். இப்பொழுது அவை பேசி தீர்த்து சுகமாக ஆக்கப்படும். அடுத்து இந்த நேரத்துல நீங்க எந்த வித புது லோனும் வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படாது. இருக்கிறத வச்சே நீங்க சமாளிச்சிடலாம்.
ஃபாரின் அயல்நாட்டு வியாபாரம் பிச்சு உதவுங்க. ராகு மிதுனத்துல வந்து உட்கார்ந்துட்டார். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் பண்ணுபவர்களுக்கு கொட்டு பணம், அதுல உள்ள சிக்கல்கள், வராத ஆர்டர்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சாங்க. அது நிமித்தமாக நீங்கள் வெளிநாட்டிற்கு கூட பயணம் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இந்த தொழில் யாருக்கெல்லாம் என்ன மாதிரி பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும்னா, கோல்டு, டைமண்ட், சில்வர் இந்த மாதிரி தங்க நாணயங்கள், வைரம், வெள்ளி செய்யறாங்க இல்லையா, அந்த மாதிரி பிசினஸ் பண்ணக்கூடிய ஜுவல்லரி மார்க்கெட் எல்லாமே டாப் போகும். அடுத்து பெட்ரோல் பங்கு, இந்த கேஸ் சிலிண்டர் அந்த வியாபாரம், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அது மாதிரி இந்த ஃபாரின் டிராவல் போயிட்டு வந்தீங்கன்னா வியாபார ரீதியாக பெருமை கொடுக்கும், நல்லா இருக்கும். அடுத்து மாணவர்களுக்கு பார்ப்போமே. மாணவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ் சூப்பர் காலம். படித்ததெல்லாம் அப்படியே ஈஸியா பரீட்சையில் எழுதுனா மார்க் அள்ளிக்கிட்டு வரும். இந்த எண்ட் ஆஃப் the education பாருங்க, ஒரு பிஏ, ஒரு பிஎஸ்சி, ஒரு S L C, plus two, B E, M B A, கடைசி வருஷம் தான் அந்த end of education. You are going to finish the degree. அந்த எஜுகேஷன் எழுதுறவங்க எல்லாருக்குமே சக்சஸ்ஃபுல்லா எழுதி முடிச்சுப்பாங்க இந்த ஒன்றரை வருஷம் பீரியட்ல. ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து கலைத்துறையில எடுக்கலாம், சினி ஃபீல்டு. சினி ஃபீல்டுக்கு பூங்க. இந்த மேச ராசி காரர்கள் சினி ஃபீல்டுல இருந்தா அது சின்ன திரையோ பெரிய திரையோ பெரிய பெரிய பேனர் வந்து வருங்க. வேலைவாய்ப்பு A V M, Vijay International, Sun Movies, பெரிய பெரிய பேனர் வந்து நடிக்க கூப்பிடுவாங்க. உங்க ரேட்டே வந்து அப்பா கூடி உங்களுடைய ஊதியம் கூட ஆரம்பிச்சிடும், புகழ் வரும், கலைத்துறையில அழலாம். அந்த அளவுக்கு சூப்பரான காலம். அது மாதிரி கலைத்துறையில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய லேபரர்ஸ், கேமராமேன், டெக்னீஷியன், பட தயாரிப்பாளர்கள், டைரக்டர், பாடகர்கள், பின்னணி இசையமைப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த பேச்சு ரொம்ப அருமையா இருக்கும். அது மாதிரி புதன் இருக்கக்கூடிய வீட்டில் போய் ராகு உட்கார்ந்திருக்கார். புதனோட காரகத்துவத்தை ரொம்ப கூட்டுவார். என்னன்னு கேட்டீங்கன்னா எழுத்துத்துறை, பத்திரம் பதிதல், பத்திரம் எழுதுதல், புக் செல்லர்ஸ், புக்கு எழுதுறவங்க, அந்த எழுத்து சமாச்சாரம், அடுத்து வாட்ஸ்அப், யூடியூப் இந்த மாதிரி ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அந்த மாதிரி பிரிவுல இருக்கிறவர்கள், அவர்களுக்கெல்லாம் காலம் தூக்கி ரொம்ப டாப்பா இருக்கும். கம்யூனிகேஷன் இல்லையா, தகவல் தொடர்பு, அது எப்படி வச்சுக்கிட்டாலும் சரி, அது சிஸ்டத்துல இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்ல இருந்தாலும் சரி, யூடியூப்ல நிறைய சேனல் போட்டு ஓப்பன் பண்ணாலும் சரி, புஸ்தகம் எழுதினாலும் சரி, புஸ்தகம் வித்தாலும் சரி, பத்திரத்துல எழுதி கொடுத்தாலும் சரி, பத்திரம் பதிஞ்சாலும் சரி, அந்த புதன் வந்து சூப்பரா இருக்கும். சுக்கிரன் பிளஸ் ராகு சேர்ந்துட்டாலே சினி ஃபீல்டு ரொம்ப டாப்பா இருக்கும். இப்ப ராகு அங்க போறதுனால சினி ஃபீல்டு ரொம்ப அருமையா இருக்கும். அடுத்து பெண்மணிகள் மகளிர் சொல்வதாக இருந்தால் அவங்களுக்கு சில நேரம் மாதவிடாய் பிரச்சனைகள் இருந்திருக்கும். இந்த பெலோபியன் டியூப்ஸ் சொல்லக்கூடிய கருக்குழாயில் அடைப்புகளோ அல்லது ஓவரி சில கட்டிகள் பிசிஓடின்னு சொல்லுவாங்க, இல்லை எண்டோமெட்ரிஸ் கர்ப்பப்பையில் கட்டி கேன்சர், பல தொந்தரவுகள் இருந்திருக்கும். ஒண்ணு மாதவிடாய் பீரியட் வந்தா நிற்காது, இல்லைன்னா வராது. இந்த மாதிரி தொல்லைகள் அதெல்லாம் பெண்களுக்கு முதல் கிளியர் ஆகும். அந்த பிரச்சனையெல்லாம் சுமூகமாயிடும். அடுத்து புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு. இந்தியா தடங்களா இருந்தா இப்ப டோர் ஓபன், புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு. பினான்சியலா எப்படி இருக்கும்? மேசராசிக்கு பினான்சியலா போதுங்கிற அளவுக்கு பணப்புழக்கம் வந்து பண சுமை, அந்த பற்றாக்குறை, நிதி சுமையெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். இது என்ன ஒரு விஷயம்னா, இந்த நேரத்துலதான் பணம் கொட்டுறேன்னு ராகு கொட்டும் போது கேது நான் கொண்டுட்டு போயிருவேன் சுபச்சலம்னு சொல்லும் போது கொஞ்சம் சிக்கனத்தை கடைபிடிங்க. ஏன்னா பணம் கொட்டும் போதுதான் சிக்கனம் வேணும். அந்த பணம் தங்கணும்னா வீண் விரயமாக செலவுகளை குறைங்க. வீட்டில் உட்கார்ந்து பேசுங்க. எந்த செலவுகளாம் அத்தியாவசிய செலவுகள், எது வீண் செலவுகள்னு ஒரு டிஸ்கஷன் போடுங்க. வீண் செலவுகளை பூரா நிப்பாட்டுங்க. வந்த பணம் தங்கும், வீட்டுல மங்களகாரியம்லாம் நடக்கும். சரி, இப்ப பரிகாரம்னு எடுத்தோம்னா ராகு உங்களை பொறுத்த மட்டும் யோகா இருக்குது, அள்ளி கொடுக்கிறார். சோ ராகுக்காக ஒரு பரிகாரம் மேசராசிக்கு தேவைப்படாது. கேதுக்கும் சனிக்கும் கட்டாயம் தேவை. அடுத்து குரு. இந்த குரு வந்து இப்ப சந்திரனுக்கு எடுத்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டுல இருக்கார். எட்டில் இருக்கும் குரு கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும். அவர் ஒன்பதுக்கு இருபத்தி எட்டு பத்துல வரும்போது சூப்பரா இருக்கும். பட் அது வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கேது குரு இவர்களை கொஞ்சம் அதனுடைய தேவை என்னன்னு பார்த்து நடக்கும். இதுக்கு ஒரு பரிகாரத்துக்கும் நான் சொல்றேன். பரிகாரம் என்பது நிறைய கோயிலுக்கு போவது எல்லாம் இருக்கு. எல்லா பேச்சுகளுக்கும் எல்லா சோதனர்களும் சொல்லுவாங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்க எல்லாம் சொல்லுவாங்க, வாஸ்தவம். ஆனால் இவைகளையும் மீறி ஒரு பரிகாரத்துக்கு ஒரு நன்மை கிடைக்கணும் அப்படின்னா அது தர்ம காரியம் தான். தர்மம் தான் பரிகாரத்துக்கு தீர்வு.
கோயிலுக்கு போகலாம், இப்ப கேதுன்னு சொல்றோம், ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலாம், ராகு அதுதான் ஈஸ்வரன் கோயிலுக்கு போகலாம். அது மாதிரி ராகு கேதுக்குன்னு உள்ள காளஹஸ்திக்கு போகலாம், தென்பகுதியா இருந்தால் சங்கரன் கோயிலுக்கு போகலாம், குரு பகவான் ஆலங்குடி போகலாம், அல்லது சிவன் கோயில போய் பார்க்கலாம். அதெல்லாம் விட ஒரு தர்ம காரியம் சொல்றேன், எளிதானதுங்க. செஞ்சுட்டீங்கன்னா தூக்கிடும் உங்களை. என்ன செய்யணும்னா, கேதுக்கு காரம், குரு பகவானுக்கு சர்க்கரை. அப்ப ஒரு காரத்தை வாங்கணும், ஒரு அரை கிலோ காரம் போய் வாங்குங்க, மிக்சியில போட்டு திரிங்க, பவுடர் ஆக்குங்க. அதில் ஒரு டவுன் பங்கு ஒரு கிலோ சர்க்கரையை போடுங்க, போட்டு மிக்ஸ் பண்ணி பொட்டலமா போட்டு வச்சுக்கோங்க. இந்த ஒன்றரை வருஷமா செய்யணும். நீங்க வாரத்துல ஒரு நாள் செஞ்சா கூட போதும். காரம் சர்க்கரை பவுடர் ஆக்கணும், மிக்ஸ் பண்ணலாம், பொட்டலமா போடணும். ராகுவையும் உள்ள இழுக்கணும். அப்ப என்ன செய்யலாம்னா, வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலு டு ஆறு ராகு. அந்த ராகு காலத்துல இப்ப நீங்க போட்டு வச்சிருக்கிற பொட்டணத்தை எடுத்துட்டு போய் உங்க வீட்டுக்கு வெளியே, அது கோயிலோ உங்க வேலை செய்யற இடமோ ரோடோ வாட்டவர் இப்படின்னு எங்க இருந்தாலும் சரி, அங்க போய் இந்த பொட்டணத்தை விரிச்சு கும்பிட்டுட்டு அந்த எறும்புகளுக்கு தானம் பண்ணிடணும். அப்ப எறும்புகளுக்கு நீங்க அன்னதானம் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். எறும்பு சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டா ஒண்ணு ரெண்டு சாப்பிடாது, ஆயிரக்கணக்கில் சாப்பிடும். சில நேரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் எறும்பு கூட சாப்பிட ஆரம்பிச்சு. சோ எறும்புக்கு நீங்க அன்னதானம் பண்ணுங்க, இந்த தர்ம காரியம் உங்களுக்கு பரிகாரமாக அமையும். ஏன்னா நீங்க ஒரு ரெண்டாயிரம் யானைக்கு போறதுன்னு வைங்களேன், ஒரு யானைக்கு ஒரு மூடை அரிசி போடணும். ரெண்டாயிரம் யானைக்கு ரெண்டாயிரம் மூடை அரிசி ஒரு வேளைக்கு ஆகும். ஆனா எறும்புக்கு கால் அரிசி போதும். ஒரு எறும்புக்கு கால் அரிசி போதும். பகவான் வந்து என்ன செய்வார்னா, தராசு கையில பார்ப்பார். நீங்க ஒரு ஆளுக்கு போறீங்கன்னு வைங்களேன், ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் நூறு ரூபா வச்சாலும் என்ன ஆச்சு, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு போயிடும். அப்பயும் கூட திருப்தி இருக்காது. ஆனா இந்த எறும்புக்கு செய்வது எளிதான காரியம். ஆனா it may be credited to heaven. அப்ப தராசு தூக்கி பார்க்கும்போது பகவான் பார்ப்பார், எத்தனை உயிருக்கு அன்னதானம் ஆகிட்டு இருந்தே கேட்பார். ரெண்டாயிரம் யானை, ரெண்டாயிரம் ஆட்கள், ரெண்டாயிரம் எறும்பு, ஓகே, ரெண்டாயிரம் எறும்பும் உயிர் தான். சோ இறைவனை பொறுத்த மட்டும் உடல் வேறு உயிர் வேறு. உடலாக இருப்பதனாலதான் யானைக்கு ஆளுக்கும் செலவு.
உடம்பை விட்டுட்டு உயிர் நினைச்சீங்கன்னா எறும்புக்கு கால் அசுதான். ஸோ இந்த பரிகாரத்தை செஞ்ச சூப்பரா இருக்கும்.
ஆண்டி அங்கிள் லஞ்ச் பேக் வந்து
ஸோ மேசராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது மிக அற்புதமான பலன் கொட்டக்கூடியது.
சாப்பிட்டுட்டு ஏன் போவா அப்ப சாப்பிட்டு?
வாழ்க வளமுடன்.
அவங்க அம்மா தான் கொண்டு வந்தது.
நீங்க இந்த விஷயமாக சோதிட விஷயங்கள் நான் ஏற்கனவே சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக நான் செய்துட்டு இருக்கேன்.
சின்னதா சாப்பிட்டு இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரம் இன்னும் சாப்பிடணும்.
அதனுடைய சோதிட விவரங்கள் எதை கேட்கணும்னாலும் நீங்கள் பிறந்தது எழுதுறதுல இருந்து பலாபலன் வரைக்கும் சோதிடத்துடைய அத்தனை விஷயங்களும் கேட்கலாம்.
கொஞ்சம் நேரம் ஆகும். ஆண்டிட்ட காட்டி.
என் போன் நம்பர்லாம் தனியா போட்டிருக்கிறேன். Triple nine four five double seven five double zero. மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.